Hello friends, welcome to our channel Aari today. இன்னைக்கு நம்ம ஒரே நிமிஷத்தில் ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக, அதுவும் குயிக்காக நம்ம பண்ண போகிறோம். எந்த ஒரு கரெக்ஷனும் இல்லாமல் நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸோடு சொல்லி தரப்போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கவனிங்க. நம்மளோட சேனலில் ஆன்லைன் ஆரி Embroidery 4 மாத டியூரேஷன் கோர்ஸ் வெறும் 999, அதாவது 999 ரூபாய்க்கு மட்டுமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இது ஒரு ஆஃபர் ப்ரைஸில் சம்மர் ஹாலிடேஸ்க்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம். தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. 4 மந்த்துக்குமே 999 மட்டும்தான். மெட்டீரியல் கிட்டு கூட நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அதில் உங்களுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் என்னென்ன தேவையோ ஃப்ரேம், ஸ்டாண்டு, கிளாத் உட்பட எல்லா மெட்டீரியலும் கவர் ஆயிரும். அதுவும் வேணும்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன ட்ரேசிங் ஷீட் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு மைக்ரோ டிப் பென் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு லாங் ஸ்கேல், கரெக்டாக இருக்கிற அளவு ப்ளவுஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. இது வந்து ஷார்ட் ஸ்லீவ். இதே இது நீங்கள் எல்போ ஸ்லீவ் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதே ப்ரொசீஜரில் நீங்கள் மார்க் பண்ணிடலாம். இப்போ நான் ஷார்ட் ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி காமிக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட ஸ்லீவ்க்கு தகுந்த மாதிரி ட்ரேசிங் ஷீட் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபோல்டு பேஜ் வந்து என்னை நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் எட்ஜஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து ஒரே ஒரு 1 இன்ச் கேப் விட்டு இதில் வந்து ஒரு லைன் மட்டும் ட்ரா பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம இதில் அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ண மார்க்கிங் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இப்போது நான் அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இந்த இதில் வந்து நான் ஸ்லீவ் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஸ்லீவ் வந்து உங்களுக்கு கரெக்டாக ரைட் ஹேண்டில் வர மாதிரியான ஸ்லீவ். நம்ம வியர் பண்ணும்போது கரெக்டாக இந்த ஸ்லீவ் வந்து நமக்கு ரைட் ஹேண்டில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவில் வந்து இந்த இடம் தெரியுது இல்லை, இது வந்து ஷோல்டர், இது வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணியிருக்க இடம். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பேப்பரை நம்ம ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கோம். இந்த லைன் மேலே இந்த ஸ்லீவ் வந்து எண்ட் ஆகிற இடத்த வந்து கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த ஸ்லீவ் வந்து எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல வந்து ஒரு லைன் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்த வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து ஸ்லீவ் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இது வந்து ஷோல்டர், இது வந்து ஸ்லீவ் வந்து ஸ்டார்ட் ஆகிற இடம். இந்த இடத்துல தான் நம்ம பாயிண்ட் வைக்க போகிறோம். கீழே நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ண இடத்த நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிடலாம். அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்த நல்லா ஸ்லீவை டைட்டாக பிடிச்சிட்டு இந்த ஓரத்தில் உள்ள துணியையும் நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க. இந்த ஸ்லீவ் வந்து எண்ட் ஆகிற இடம் வந்து கரெக்டாக அந்த லைன் மேலே இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக நல்லா இழுத்து பிடிச்சிட்டு இந்த இடத்துல ஒரு மார்க், அதாவது இந்த இடம். ஓகேவா? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் ப்ளவுஸை வச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ அடுத்து வந்து நம்ம சின்னதாக ஒரு மார்க் பண்ண போகிறோம். ஒரு கர்வ் மட்டும் கொடுக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி மேலே வந்து மார்க் பண்ணியிருக்கோம்ல, ஸ்டார்டிங் பாயிண்ட்டை வந்து ஒரு சின்ன லைன் மட்டும் ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே வந்து இந்த இடத்த வந்து மார்க் பண்ண போகிறோம்.
கீழே நம்ம மார்க் பண்ண இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிடலாம். ஒரு லைன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன டாட் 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 மட்டும் வைக்க போகிறோம். இதிலிருந்து ஒரு 1 இன்ச் வரைக்கும் விட்டுருங்க, ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும் இந்த இடம். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன டாட் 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 வச்சு கரெக்டாக அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம ஆம் ஹோல் வந்து எண்ட் ஆகிற இடத்துல வந்து கொண்டு முடிக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ண போகிறோம். இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிரும். டாட் வச்ச இடத்த வந்து இந்த மாதிரி லைன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே ஆப்போசிட்டில் டர்ன் பண்ணி இதை வந்து நம்ம காப்பி பண்ண போகிறோம். இந்த மெஷர்மெண்ட் வந்து எந்த ப்ளவுஸ்க்கு பொருந்தும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன், நல்லா கவனிங்க. எல்லா லைனையும் ஜாயின் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக ஒரே நிமிஷத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். நீங்கள் புரிஞ்சிட்டீங்க அப்படின்னா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூப்பராக மார்க் பண்ணியாச்சு. இவ்வளவு தான் மார்க்கிங். இந்த மார்க்கிங் எப்போ நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்லீவ்ல வந்து நீங்கள் ரொம்ப ஹெவியாக வந்து டிசைன் பண்ண போகிறது இல்லை. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பார்டர் லைன் மட்டும்தான் ஒர்க் அவுட் பண்ண போகிறேன். பார்டரில் வந்து sugar bead line, moti bead, load stitch இந்த மாதிரி போட்டு ஒரு லைனில் மட்டும் ஒரு கொடி டிசைன் பண்ண போகிறேன். அந்த மாதிரி இடத்துல இல்லை ஒரு ஹாஃப் ஸ்லீவ் மட்டும் ஒர்க் அவுட் பண்ண போகிறேன், இது வரைக்கும் மட்டும் ஒரு சின்ன செக்டு பார்டர் மாதிரி நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு மார்க்கிங் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கண்டிப்பாக இந்த கர்வ் லைன் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டான மார்க்கிங் தேவை வந்து கிடையாது. இது நல்ல கிராண்டாக ஒரு டிசைன் பண்ண போகிறீங்க. இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவுமே, இந்த ப்ளவுஸில் இந்த ஸ்லீவ் ஃபுல்லாகவுமே கிராண்ட் பண்ண போகிறேன், ஸ்லீவ் ஃபுல்லாகவுமே எனக்கு செக்டு டிசைன் வேணும், ஒரு கொடி டிசைன் வந்து கண்டினியூஸாக கொடுக்க போகிறேன் அப்படின்னா கம்பல்சரி மார்க்கிங் வந்து ரொம்ப கிளியராக வேணும். இது வந்து ஒரு சிம்பிளான மார்க்கிங். இந்த மார்க்கிங் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு ஹாஃப் போர்ஷன் மட்டும் ஒர்க் அவுட் பண்ண போறீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக எடுத்துக்கோங்க. மூணே மூணு பாயிண்ட் தான் தேவை. சென்டர் பாயிண்ட் இந்த மாதிரி சென்டர் பாயிண்ட் வேணும். அதுக்கப்புறமா இந்த ஸ்லீவ் வந்து எங்கே எண்ட் ஆகுதோ அந்த பாயிண்ட்டு, ஆம் ஹோல் வந்து முடிகிற பாயிண்ட்டு, அதுக்கப்புறமா மேலே வர்ற சென்டர் பாயிண்ட், இந்த ஸ்லீவோட லென்த், இவ்வளோ மட்டுமே தெரிஞ்சால் போதும். நம்ம சிம்பிளாக ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிடலாம். இதே மார்க்கிங்கில் வந்து நம்ம எப்படி ஒரு ட்ரேசிங் வந்து பண்ணுறது, டிசைன் வந்து எப்படி ட்ரேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். எக்ஸாம்பிளுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிக் கொடுத்த ஒரு ஸ்லீவ் பேட்டர்ன் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஸ்லீவ் மார்க்கிங்கும் சொல்லி கொடுத்துருக்கேன், இந்த டிசைன் எப்படி ட்ரேஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது போக உங்களுக்கு டிசைன் கூட நான் போட்டு காமிச்சிருக்கேன். எல்லாமே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த ரவுண்ட்ல எல்லாம் உங்களுக்கு வந்து ரிங் not stitches வச்சு நான் சொல்லி கொடுத்தேன். கட்தானா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கொடி டிசைன். இப்போ இந்த ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளவு தான் உங்களுக்கு வந்து டிசைன் வருது. அப்படிங்கிறப்போ நமக்கு சிம்பிளான மார்க்கிங்கே போதும். மேலே வந்து நமக்கு தேவையில்லை. ஏன்னா மேலே வந்து நம்ம ஃபுல்லாக கிராண்ட் பண்ண போகிறது இல்லை, அங்கங்கே புட்டா ஒர்க் தானே. அப்படிங்கிறப்போ ஒரு நார்மலான ஒரு ஸ்லீவ் பாயிண்ட் மட்டும் நம்ம மார்க் பண்ணி ஸ்லீவ் வந்து மார்க்கிங் பண்ணிடலாம். அது மாதிரி தான் இப்போ இதுவும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபுல்லாக கிராண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா டெஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை செக் பண்ணி அதில் வந்து ஒரு மார்க்கிங் சொல்லி கொடுத்துருப்பேன். அது வந்து அக்யூரேட்டாக உங்களுக்கு எந்த ஒரு கரெக்ஷனுமே இல்லாமல் உங்களோட ப்ளவுஸில் வந்து எந்த மார்க்கிங் வருதோ அதை அப்படியே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆரி Embroidery கோர்ஸில் ஜாயின் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு WhatsApp பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சூப்பராக ஜாயின் பண்ணி நிறைய லேர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக ஆரி Embroidery கற்றுக்கோங்க. இது வந்து ஒரு சூப்பரான பெண்களுக்கான ஒரு ஜாப். கண்டிப்பாக வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிளாஸில் நம்ம மீட் பண்ணலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you.